அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் முடிவடையும் முன்பே காங்கிரஸ் கட்சியை ஒரு விஷயத்தில் ஓவர்டேக் செய்து பாஜக சாதனை படைத்திருக்கிறது. இதுவரை அந்த சாதனையை தக்க வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி அதை பாஜகவிடம் பறிகொடுத்து விட்டது. அது என்ன சாதனை அப்படின்னு தானே கேட்குறீங்க? வாங்க பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் எப்போதுமே காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிடுவது வழக்கம். 1952ஆம் ஆண்டிலிருந்து இதுதான் நிலை. காங்கிரஸ் கட்சிக்கு நாடு முழுவதும் கிராமங்கள் வரை கிளை அமைப்புகள் இருந்ததால் இது சாத்தியமானது. 1990களுக்கு பிறகு பாஜக வளர்ந்தபோது நாடு முழுவதும் போட்டியிடும் அளவுக்கு எண்ணிக்கை உயரவில்லை. பல இடங்களில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை வழங்கிவிட்டு பாஜக குறைந்த தொகுதிகளிலே போட்டியிட்டது. ஆனால் இந்த தேர்தலில் பாஜக அதிக தொகுதிகளில் போட்டியிடும் கட்சி என்ற பெருமையை முதன்முறையாக கைப்பற்றியிருக்கிறது. இந்த தேர்தலில் 543 தொகுதிகளில் பாஜக 437 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதுவரை அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு வந்த காங்கிரஸ் கட்சி இந்த முறை 423 தொகுதிகளில் மட்டுமே களமிறங்குகிறது. இதன் மூலம் பல ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியிடம் இருந்த இந்த பெருமையை பாஜக வசம் சென்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி இன்னும் சில தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. அந்த தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்தாலும் பாஜக போட்டியிடும் எண்ணிக்கையை தொட முடியாது. எனவே இந்த தேர்தலில் அதிக தொகுதிகளில் போட்டியிடும் கட்சி என்ற பெருமை பாஜகவுக்கு கிடைத்துள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் 427 தொகுதிகளில் போட்டியிட்டு 282 தொகுதிகளை பாஜக வென்றது. காங்கிரஸ் கட்சி 450 தொகுதிகளில் போட்டியிட்டு 44 தொகுதிகளில் மட்டுமே வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா யார் மீண்டும் பிரதமராக வருவா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பான கேள்வி வந்து எழுந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ தேர்தல் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு வந்து பார்க்கறதுல ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஸோ அதே போல் ஊடகங்களும் நிறைய இடத்துல போய் கருத்து கணிப்பு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் தற்போது நிலைப்படி எந்தெந்த தொகுதியில் யார் யார் வெளில போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பாக வெளியே இருந்தது. இதில் மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. இல்லை காங்கிரஸ் ஆட்சி வேணும், பாஜக ஆட்சி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கருத்து கணிப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்களை வச்சு மட்டும் தான் எடுப்பாங்க. அதாவது குறிப்பிட்ட ஊரில் குறிப்பிட்ட மக்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னா அந்த ஊரில் இருக்க ஒரு 1000 பேர்கிட்ட மட்டும் தான் எடுப்பாங்க. அந்த 1000 பேர் எந்த கட்சி, ஒருவேளை கட்சி சார்ந்தவங்களா இருந்தாங்களா அவங்க அவங்க கட்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பை மட்டும் வச்சு ஒரு ஒட்டுமொத்த ஓட்டையும் நம்ம நிர்ணயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது முடியாத விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஓ இந்த ஊரில் வந்து இவங்க அதிகமாக இருக்காங்க, ஸோ இந்த ஜாதி ஓட்டு இருக்குது, இந்த கட்சிக்காரங்க இருக்காங்க, ஸோ இவங்க ஜாஸ்தி பேர் இருக்காங்க, இவங்க பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு அடிப்படை உண்டு. அதன் அடிப்படையில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது உங்களோட கருத்து கணிப்புப்படி யார் வந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.